அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இணையம் இதயம் கனிந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நான் இந்த பேசுகின்ற பேச்சு ஒரு பாலமுனையை பாலமுனையிலே வசிக்கின்ற ஒரு குடும்பத்தினுடைய அவல நிலைதான் நான் இப்போது பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த குடும்பத்திலே தகப்பனான ஏபிஎம் இர்சாத் அவர்கள் ஒரு ஆட்டோ சாரதி. அதே போன்று இந்த பாலமுனையை பிறப்பிடமாக கொண்ட அவருடைய மனைவி ஒரு நெசவு வேலை செய்து காலம் கழிக்கின்ற ஒருவர். அவர்களுக்கு நான்கு பிள்ளைகள். நான்கு பிள்ளைகளில் இரண்டு ஆண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள். இந்த நான்கு பேரும் படிக்கின்ற படிக்கின்றவர்கள். அதிலே இந்த மூன்றாவது இரண்டாவது பிள்ளை, அந்த பிள்ளை ஒரு மதுரசாவிலே, அதாவது ஏறாவூர் ஹைராத் மதுரசாவிலே கல்வி கற்றுக்கொண்டு வருகின்ற ஒரு பெண். அந்த பெண் பத்தொன்பது வயது அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளையுடைய நிலைமை என்னவென்று சொன்னால், அதற்கு முள்ளந்தண்டிலே வளைவு ஏற்பட்டு அதற்கு இருக்க முடியாமல், நிற்க முடியாமல், தூங்க முடியாமல் மிகவும் அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விடயம் தெரிந்தவுடனே காத்தாங்குடியிலே உள்ள அனைத்து டாக்டர் வைத்தியர்களிடம் சென்று இது சம்பந்தமான ஆலோசனைகளை பெற்ற பின்பு அது முடியாமல் போன காரணத்தினால் அவர்கள் உடனடியாக கொழும்பு நவலோகா ஹாஸ்பிட்டலுக்கு சென்று டாக்டர் வசந்த பிரேரா என்பவரை சேனல் செய்து அவர் பார்த்த பின்புதான் இது உடனடியாக இதனை சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும், இந்த சத்திர சிகிச்சைக்கு நாற்பது லட்சம் ரூபாய் தேவைப்படும் என அவர் என்ன அவர் உடனடியாக அதற்குரிய கடிதத்தை வழங்கி உடனடியாக அதனை கேஷை கட்டுமாறு கூறியிருக்கின்றார். இந்த நாற்பது லட்சம் ரூபாவை கட்டக்கூடிய வசதி இவர்களிடத்திலே இல்லை. காரணம், அவர்கள் இருவருமே தொழில் செய்து அன்றாடம் கூலி தொழில் செய்து காலம் கொண்டு போகின்ற இவர்களிடத்தில் இந்த நாற்பது லட்சம் ரூபாய் எடுப்பது என்பது மிகவும் கடினமான சுமையாக இருக்கின்றது. எனவே தயவு தயவு செய்து அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாற்பது லட்சம் ரூபாய் டாக்டருக்கு வழங்க வேண்டிய தொகை மாத்திரம்தான். இதற்கு பின்னாலே அது அந்த சத்திர சிகிச்சை முடிந்ததன் பின்னாலே இதே போன்று இன்னும் ஒரு பெரிய தொகை தேவைப்படும். இதனை பராமரித்து இவர்களை ஒரு மனிதனாக சமூகத்திலே உயர்த்துவதற்காக இவர்களுக்கு தேவைப்படும் என இவர்கள் கருதுகின்ற காரணத்தினால் அல்லாஹ்வுக்காக இந்த பிள்ளையை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக தயவு செய்து உங்களால் முடிந்த தொகையை இப்பிள்ளைக்கு வழங்கி அவர் அவர்களுடைய அவர்கள் இந்த இந்த மீடியாவிலே போடப்படுகின்ற அந்த பெண்ணுடைய கணக்கு இலக்கத்திற்கு அமானா வங்கிக்கு நீங்கள் உங்களுடைய தொகையை வழங்கி அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுமாறு அல்லாஹ்வுக்காக உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இதோ நீங்கள் பார்க்கின்ற இந்த இந்த எக்ஸ்ரே படத்திலே சகல ஆஹ் விடயங்களும் இருக்கின்றன. இந்த வளைவுகள் உங்களுக்கு விளங்கும் என நான் நம்புகின்றேன். அதே போன்று நவலோக ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வைத்தியரால் வழங்கப்பட்ட கடிதமும் இதோ இதிலே இருக்கின்றது. இதுதான் நாற்பது லட்சம் ரூபாய் தேவை என டாக்டர் வசந்த பெரேரா அவர்கள் ஆஹ் கொடுத்த கடிதம். அதே போன்று பாலமுனையிலே இருக்கின்ற பள்ளிவாசல்களால் இந்த பிள்ளைக்காக வேண்டி எல்லோரிடமும் சென்று வசூல் செய்து பத்தரை லட்சம் ரூபாய் அவர்கள் ஆஹ் அதை வசூல் செய்து கொடுத்து கடிதமும் கொடுத்திருக்கின்றார்கள். பாலமுனை ஜும்மா பள்ளிவாசலால் வழங்கப்பட்ட இந்த கடிதம். அதே போன்று இந்த இந்த கடிதம் அந்த ஹைராத் பெண்கள் அரபு கல்லூரியால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிள்ளைக்கு கண்டிப்பாக சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும், அதற்குரிய உதவிகளை வழங்கச் சொல்லி அவர்களும் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே தயவு செய்து அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்வது, இந்த இளம் சிட்டுக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் கடமையாக இருக்கின்றது. சமூகம் என்று வருகின்ற போது ஆஹ் பக்கத்து அயலவர்களையும் பார்த்து அவர்களுக்கு உதவி செய்து வாழுமாறு அல்லாஹு தாலா குர்ஆனிலேயும் கூறி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கின்றார்கள். எனவே தயவு செய்து இந்த இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு உங்களுடைய உதவித்தொகையை அந்த பிள்ளையுடைய கணக்கு இலக்கத்திற்கு வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.